ஒரு கணவன் கஷ்டப்படும் பொழுது மனைவி கணவனுக்கு பக்கபலமாக இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, கணவனுடைய பொருத்தம் இல்லாமல் ஒரு மனைவி சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்ப கணவன் ஒரு சோதனையிலேயோ ஒரு கஷ்டங்கள்லயோ முடியாத நிலைமையில இருக்கும்போது அந்த கணவனை பார்ப்பது, அவருக்கு ஒத்துழைப்பாக இருப்பது மனைவியினுடைய கட்டாய கடமை. எப்போ இந்த நிலைமை வரும்? அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இமாம்கள் சொல்லுவாங்க, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய ஆரோக்கியமான காலங்கள்ல தன்னுடைய மனைவியை கண் கலங்காமல் வைத்து காப்பாற்றினார். அவங்களுக்கு எல்லாமே ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அவங்களை எந்த ஒரு நேரத்திலையும் சோதிக்காம கஷ்டப்படுத்தாம வார்த்தைகளால் சொல்களால் கஷ்டப்படாம வச்சு நல்லபடியாக வச்சு காப்பாத்தினாங்க. அதனால தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முடியாத நிலைமையில அவர்களுடைய மனைவி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக வேண்டி மொட்டை அடிச்சு தன் முடியை வித்து அவங்கள பராமரிச்சாங்க. காரணம், ஆரோக்கியமான காலங்கள்ல தன் மனைவியை வச்சு நல்ல முறையில காப்பாத்தினாங்க. அது போல ஒரு ஆண் ஆரோக்கியமான காலங்களை தன் மனைவியை நல்லா பாத்துக்கிட்டா முடியாத கட்டத்துல மனைவி நம்மளை பாப்பா. இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? மனைவியை திட்டுறோம், அடிக்கிறோம், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், டார்ச்சர் பண்றோம். இப்படி இருக்கும் பொழுது முடியாத கட்டத்துல மனைவி நம்மளை பாப்பானா அப்படின்னு எதிர்பார்க்கிறது அதை விட முட்டாள்தனம் எதுவும் கிடையாது.